சுவாமி சரணம் பவானே.
சாமி சார் சாமி சொல்லுங்க சாமி.
சுவாமி, எந்த ஊர்லேருந்து கிளம்பி வந்தீங்க ஐப்பா?
ஆ ஸ்ரீபெரும்புதூர் சாமி, சென்னை.
சென்னையிலேருந்தீங்களா ஐப்பா?
ஆமாம் சாமி.
இங்கே நிலக்கல்லேருந்து வந்தீங்களா? அப்படியே எரிமேலி போயிட்டு வந்தீங்களா? எரிமேலியில் ஸ்பாட் பிக்கிங் ஏதாவது பார்த்தீங்களா?
ஆ ஸ்பாட் புக்கிங் எரிமேலியில் தான் இருக்குது சாமி. ஸ்பாட் புக்கிங் முடிஞ்சிச்சுன்னா அலோவ் பண்ண மாட்றாங்க. அதோட அடுத்த நாள்
ஓ, எரிமேலியில் இல்லை இல்லை எரிமேலியில் இருக்கா நிலக்கல் ஐயப்பா? ஐயப்பா
சாரி நிலக்கல்.
நிலக்கல். எரிமேலியில் இன்னும் ஓப்பன் ஆகலை.
ஆ எரிமேலியில் இல்லை சாமி. எரிமேலியில் நான் கவனிக்கலை.
ஓகே ஓகே ஓகே.
நிலக்கல்ல வந்து எனக்கு தகவல் கொடுத்தாங்க.
இல்லை, பெருவழியில் வந்து போகிறவங்களுக்கு மட்டும் டிக்கெட் ஒரு ஐநூறு டிக்கெட் தேடி கொடுக்குறதா இப்போ இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஸ்பாட் புக். ஆமாம் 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 சாமி.
அது வந்து பெருவழி போகிறவங்களுக்கு மட்டும் அந்த டிக்கெட் கொடுக்குறாங்க பவானே.
ஆமாம் பெரிய ஆமாம் ஆமாம் பெரிய போகிறவங்க மொத்தம் ஐநூறு பேருக்கு தினமும்.
தினமும். ஆமாம் ஐப்பா. இப்போ நிலக்கல்ல வந்து டிக்கெட் இருந்தால் தான் வண்டியில் ஏற்றுறாங்களா பஸ்ஸில்?
ஆமாம் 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 சாமி.
செக் பண்ணி ஏற்றுறாங்களா ஐப்பா, இல்லை சும்மா நார்மலாக ஏற்றுறாங்க?
இல்லை செக் பண்ணலாம் இல்லை சாமி. ரஷ் அதிகமான செக் பண்ணுறாங்க.
செக் பண்ணலாம் இல்லை.
ரஷ் இல்லைன்னா அப்படியே ஏற்றிடுறாங்க, அப்படியே போயிடுறாங்க. ஆனால் டிக்கெட் இல்லாத தயவுசெய்து போகாதீங்க, கீழே அலோவ் பண்ண மாட்டாங்கன்றாங்க.
ஓ, அப்படி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆனால் வந்து செக் பண்ணுறது இல்லை.
ஆமாம் ஆமாம் செக் பண்ணுறதில்ல.
சரிங்க. இப்போ பம்பையில் எப்படி கூட்டம் எப்படி இருந்துச்சு ஐப்பா?
பம்பையில் கூட்டம் நான் வரும்போது காலையில் நல்லா கூட்டம் இருந்துச்சு சாமி.
சரிங்க ஐப்பா.
நான் காலையில் நான் வந்த சாமி கொஞ்சம் முடியல சாமியால். ஆனால் கொஞ்சம் நான் பொறுமையாக தான் வந்தேன்.
சரிங்க சரிங்க பவானி. சரிங்க பவானி.
அந்த சாமியில் கூட்டு நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெயிட்டிங் நின்னேன்.
சரிங்க.
ஆனால் ஒன்று என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நட சாத்துனதுக்கப்புறம் ஃபுல்லாக படியெல்லாம் கழுவி விட்டுட்டு சாமி தரிசனம் பார்க்காம அமுச்சுட்றாங்க.
ஆ
ஏ படி ஏற்றி அமுச்சு விட்றாங்க.
ஓ, படி ஏற்றி அனுப்புகிறாங்க. நடை அடைச்ச பிறகு படி ஏற்றிடுறாங்க.
ஆ ஆமாம், படி ஏற்றி அமுச்சிடுறாங்க. ஆனால் சாமி பார்க்க முடியாது. அது திருப்பி பின்னாடி நம்ம நெய் அபிஷேகம் பண்ண பார்த்தீங்கன்னா கியூ அந்த ஆ ஆமாம், அதில் வந்து திருப்பி விட்டுறாங்க.
ஆமாம் ஐப்பா, ஆமாம் ஐப்பா. அந்த சிவில் தரிசன சிவில் தரிசனத்தில் வரணும்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் அதை திருப்பி விட்டுறான். அந்த டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதில் போட்டுறான்.
ஓ, இப்போ அந்த கூட்டம் வேறு இருக்குது.
ஆமாம்
ஓகே ஓகே. அப்போ இந்த கூட்டம் குறைஞ்சி அந்த கூட்டம் அதிகமாகுது.
ஆமாம், இந்த கூட்டத்தை குறைச்சி அந்த டைமிங்கை பிக்கப் பண்ணி கீ அதாவது இந்த லைனில் ஃப்ரீ ஆகிட்டு, ஆனால் அந்த கூட்டத்தை வந்து அதில் கொடுத்துட்றான்.
ம் சரிங்க. இப்போ இடையில தண்ணி பிஸ்கட் எல்லாம் கொடுக்குறாங்களா பவானே? அது எப்படி வசதியெல்லாம்?
ஆ அதெல்லாம் தராங்க சாமி. அதில் தண்ணி பிஸ்கட் எல்லாம் தந்துட்டு.
இடையில எங்கேயும் அடைச்சி அடைச்சி வர்றாங்களா பவானே, இல்லை எப்படி எப்படி விட்றாங்க?
இல்லை இல்லை, எங்கேயும் எங்கேயும் அடிக்கல சாமி, எங்கேயும் அடிக்கல.
ஆ, இப்போ எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அவங்க கூட்டத்தை வந்து படியேற்றி அனுப்பி விட்றாங்க.
ஆமாம், அப்படியே அமுச்சிட்டே இருக்காங்க.
ஓகே ஓகே ஐயப்பா. இல்லை குழந்தைகளுக்கு இந்த முதியோர்களுக்கு எப்படி தனியாக கொஞ்சம் ஏதாச்சும் வழி பண்ணுறாங்களா ஐயப்பா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை சாமி.
இல்லை
அதான் சொன்னாங்க, ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை.
அப்படிங்களா? இல்லை போன வட்டம் போன சாமி என்ன சொன்னார், கேட்டால் விடுறாங்க அந்த நடப்பத்தில் போய் இந்த மாதிரி இருக்குன்னா.
அந்த கொஞ்சம் முடியல அப்படின்னா அந்த சைடில் அமுச்சிடுறாங்க. ஆனால் நான் போலீஸ்காரர்கிட்ட கேட்டது மாதிரி இவருக்கு வந்து கால் அடிபட்டுருக்கு, ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு சொன்னேன்.
ஓகே. ஆ
அவங்க இல்லை இல்லை நீங்கள் இதுலேயே போயிடுங்க, நான் அதில் அனுப்ப மாட்டாங்க அவங்க அப்படின்ட்டாங்க.
ஓ, அப்படி சொல்லிட்டாங்களா ஐயப்பா?
ஆமாம் சாமி, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கான், ஒரு போலீஸ்காரர் ஒரு மாதிரி இருக்கான்.
அதான் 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 அந்த மனநிலையை பொறுத்து இருக்கு ஐயப்பா. அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறது, ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னு கேட்டால் என்னென்னா ஒவ்வொரு மனநிலையை பொறுத்து இருக்குது.
ஆமாம் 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 சாமி,
அங்கே போய் நம்ம எந்த ஏமாற்றமும் நடந்துக்கூடாதோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு உண்மையான தகவல் மட்டும் தான் இப்போ எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம எல்லா சாமிக்கும் சொல்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி,
ஏன்னா ஒரு சாய்ஸ் வச்சு யாத்திரைக்கு போகக்கூடாது. அவங்க ரூல்ஸ் இப்படி தானே, அதை நம்ம ஃபாலோ பண்ணி போனால் நமக்கு பிரச்சனை இல்லை பவானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
ஆமாங்க சாமி.
இப்போ இந்த நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, என்னை விடுங்கன்னா இல்லை சாமி விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் விட்டுறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், விட மாட்டேன் அப்படின்றாங்க.
அப்போ எப்போ எப்படின்னு சொல்ல முடியாது பகவானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இப்போ என்ன பார்த்தீங்கன்னா படி ஏறும்போது ஃபுல்லாக ஆர்மி தான் இருக்காங்க.
மற்றபடி படி ஏறப்பட எப்படி நல்லா நீட்டாக பண்ணுறாங்களா பகவானே?
அவங்க ரொம்ப இழுத்து இழுத்து போட்டுறாங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், இழுத்து போடுறாங்க. இது சங்கிலி இந்த மீன் பிடிக்க தூண்டில மீன் மட்டும் வலிச்சு போடுற மாதிரி வலிச்சு போட்டுறாங்க.
ஓ அப்படி இழுத்து போட்டுறாங்க. ஏன்னா அவங்க டைமிங் ஒரு நிமிஷத்துக்கு அறுபத்தஞ்சி எண்பது பேர் அனுப்புன்றாங்க.
ஆமாம், இழுத்து போட்டுறாங்க. ஆமாம், அவங்களுக்கு வந்து ஆமாம் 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 அதனால் அவங்க இழுத்து போட்டுறாங்க.
சரிங்கப்பா.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேலே போலீஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக தான் இருக்காங்க. எதனா ஒன்று சொல்லணும், ஒரு புதுசாக வர கன்னிசாமிக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்ல விட மாட்டாங்க.
ஓஹோ.
அதான் நான் பக்கத்தில் எஸ்ஐ எஸ்ஐ கிட்ட அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தாரு, யாரும் அது மாதிரி பண்ணாதீங்க, அவங்க சாமி பார்க்க வராங்க, நீங்கள் அவங்க கேட்குறது அவங்க எதுக்கு வராங்க, சாமி பார்க்க தான் வராங்க, இல்லைன்னா அவங்க இங்கே வரப்போகிறது இல்லை அப்படின்னு நான் சொன்னோன்னே அவர் சொன்னார், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்களுக்கு பார்த்துட்டு போக போகிறாங்க, நீங்களே சாமியாக காட்ட போறீங்க, சாமி கூட காட்ட போகிறது கிடையாது, அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, அவங்க சொல்லிட்டு போட்டோமே அப்படின்னாரு.
ம் ஆ
சரிங்க சார், சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
சரிங்க சரி சரிங்க இப்போ சரிங்க இப்போ என்னுடைய சாமி நல்லா பாட்டிங்களா இப்போ?
சாமியெல்லாம் நல்லா தரிசனம் பகவானே ஐயா.
சாமி சரணம் சாமி சரணம் பவானி. இப்போ அங்கே தான் இருக்கீங்களா? இப்போ கீழே இறங்கிட்டீங்களா?
ஆ ஆமாம், இல்லை சாமி அங்கே தான் இருக்கேன், அங்கே தான் படுத்துட்டேன்.
சரிங்கப்பா. ஐயனோட இடத்துல தூங்கி எந்திரிச்சிட்டு வாங்க.
சாலியில் சாலிலே இருக்கு
இப்போ நெய்ய வச்சு பண்ணி முடிச்சுட்டு வாங்க பவானி.
சாமி.
இல்லை அப்படியே அங்கே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. ஐயனுடைய சன்னதியில் ஒரு நாள் ஓய்வு எடுத்துட்டு வாங்களேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை சாமி, யாரும் யாருமே வந்து சன்னதியில் தங்க மாட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சன்னதியில் தங்கிட்டு தான் வருவாங்க.
கண்டிப்பாக போவானே, தங்கணும் போவானே.
இப் இப்போ ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடு எக்ஸ்பிரஸ் மாதிரி வராங்க, எக்ஸ்பிரஸ் மாதிரி வராங்க, எக்ஸ்பிரஸ் மாதிரி போயிடுறாங்க.
அந்த காலத்தில் ஒரு வாரம் நாலு நாள் தங்குனாங்க. இப்போ சுவாமிகள் எல்லாம் வேகமாக இருக்காங்களே. சாமி சரணம். உண்மை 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 பவானே, உண்மை பவானே.
ஏன்னா இங்கே தங்கினா தான் அதோட பலன் தெரியும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு வந்து அந்த பலனை வந்து அனுபவிக்கணும்.
அதே தான் அதே தான். நீங்கள் நூற்றுக்கு நூறு உண்மை. கண்டிப்பாக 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 பவானே, கண்டிப்பாக பவானே.
அதுக்காக இங்கே நைட்டு தங்குறோம் இங்கே.
சாமி சார் ரொம்ப சந்தோஷமா பவானே. உங்கள் தகவல் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமா பவானே.
சாமி சாமி ரொம்ப நன்றி சாமி.
சாமி சரணம் சாமி சரணம்.
சாப்பிட்டீங்களா சாமி? அன்னதானம் ஆயிடுச்சுங்களா?
அது சாப்பிட்டேன் பவானே, இப்போ தான் சாப்பிட்டேன் பவானே, இப்போ தான் சாப்பிட்டேன்.
சரிங்க சாமி.
சாமி சரணம் சாமி சரணம். நீங்களும் பார்த்துக்கங்க இப்போ.
சாமி சார்.
அவ்வளோ சாமி சரணம்.
சரிங்க சாமி.